இல்ல, எனக்கு ஒன்றும் அது அவங்க சொன்னது அநாகரிகமான வார்த்தைகளா எனக்கு தெரியல. உதயாநிதி சொன்னதற்கு தான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயாநிதி அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புல இருக்காரு, முக்கிய பதவியில இருக்காரு, முக்கிய கட்சியில இருக்காரு. கலைஞரின் பேரன், ஸ்டாலின் அவர்களுடைய மகன் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர். மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அவருக்கு இருக்கு. ஒரு வார்த்தையை நாம் பேசுவதற்கு முன் யோசிக்கணும். அந்த வார்த்தை நம் வாயை விட்டு வெளியே வந்துட்டு அந்த வார்த்தை நமக்கு எஜமான ஆயிடும். அதனால அவருடைய ஏஜுக்கு அவர் யூஸ் பண்ற வேர்ட்ஸ் எல்லாரும், not only Nirmala Sitharaman, எல்லாருமே இதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு. ஏன்னா வரிய பத்தி சொல்றாரு அவர். உங்க அப்பன் வீட்டு காசு ஒண்ணும் இல்ல, மக்கள் வரி பணத்தை தான் நாங்க கேட்கிறோம் அப்படின்றத அங்க வந்து சர்ச்சை. அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இன்னைக்கு அத்தனையும் கலைஞர் பேர்ல தான் இருக்கு. கலைஞருக்கு பேனா வைக்கணுங்கிறாங்க. எத்தனையோ கலைஞருடைய திட்டங்கள் எல்லாமே மக்கள் வரிப்பணத்துல செய்யப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். அதனால நீங்களே அந்த பொறுப்புல இருந்துகிட்டு பொறுப்பு இல்லாமல் பேசுவதை உதயாநிதி அவர்கள் தவிர்த்தால் நல்லது என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.